கௌதம் மதுமிதா சீரியல் இப்போ அதிரடியான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மதுமிதா வந்து காரில் வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம சந்தோஷம் வந்து ஜீவாவும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி யார் இருக்காங்கன்னு எங்களுக்கு ஓரளவு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். யார் இருக்கான்னு சொல்லுங்கங்கிற மாதிரி மதுமிதா வந்து ரொம்ப ஆர்வத்தோடு வந்து கேட்குறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர், அது அபிஷேகா இருக்கலாம், சகுந்தலாவாக இருக்கலாம், லட்சுமணனா இருக்கலாம், இந்த 3 பேருக்குள்ள ஒரு ஆள் தான் இது மாதிரி ஒரு வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம மதுமிதாவுக்கு. ஓகே, அப்போனா என்ன இவ்வளோ நேரமாக வந்து பந்தாடிக்கிட்டு இருக்கிறது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஆள்னா அவங்கள சும்மாலாம் விடக்கூடாது, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். சிஸ்டர் அவங்க தான் நம்ம கிட்டேருந்து தப்பிச்சு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து பேசுகிறாங்க. தப்பிச்சு தான் போயிருக்காங்க, ஆனால் கையில் வந்து இவ்வளோ பெரிய ஆதாரம் கையில் இருக்கிறப்ப கூட்டி கழித்து பார்த்தா உண்மையான ஆள் யார் என்ன ஏதுன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் வந்து காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக மாஸ் பண்ணுறாங்க நம்ம மதுமிதா. நான் வந்து அதிகாரிக்கு கால் பண்ண போகிறேன். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இதுக்கு பின்னாடி இருக்கிறது அந்த அதிகாரியும் கூட தான். நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து இது மாதிரி செய்ய சொல்லியிருக்காங்க. காரணமே இல்லாமல் அந்த மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கிறவன் ஸ்டேஷனில் இருக்கும்போது நான் தான் பண்ணேங்கிற மாதிரி சொல்கிறான். என்ன தூக்கி வந்து உள்ளே வைக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு எனக்கு என்ன தெரியாதா அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து மாஸ் பண்ணிட்டு, அப்போனா சிஸ்டர் இன்றைக்கி பூந்து விளாட போகிறீங்க போல இருக்குது, இத்தனை நாளாக நம்மளை வந்து ஓட விட்டாங்கல்ல, இனிமேட்டு நம்ம அவங்கள ஓட விடுவோங்கிற மாதிரி மதுமிதா வந்து எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஜீவாவும் சந்தோஷம் சாமியாக வந்து நக்கல் அடித்து சிரிக்கிறாங்க. வீடியோ கால் பண்ணுறாங்க அந்த அதிகாரிக்கு. காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணோன்னே வந்து மதுமிதா நீங்களா இங்கேருந்து தப்பிச்சு போனதும் இல்லாமல் எனக்கு வீடியோ கால் வேறு பண்ணுறீங்க, போதும் இன்ஸ்பெக்டர், இந்த விளையாட்டெல்லாம் ஓடி பிடிச்சி விளையாண்டதெல்லாம். நான் வந்து கௌதம் வீட்டுக்கு தான் வரப்போகிறேன், அதாவது என் வீட்டுக்கு தான் வரப்போகிறேன், நீங்கள் வந்து அங்கே வந்துருங்க, எதுவாக இருந்தாலும் பேசி இன்றைக்கி முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த நொடியே வந்து கட் பண்ணிடுறாங்க. நம்ம சகுந்தலா வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. மதுமிதா இப்போ இங்கே இல்லை, அது மட்டும் இல்லாமல் கௌதமும் எங்கேயோ வந்து ஓடி போயிட்டான். அப்படி இருக்கும்போது நமக்கு கவலையே இல்லை, இந்த சொத்துக்கெல்லாம் வந்து நம்ம தான் அதிபதிங்கிற மாதிரி அந்த இடத்துல தடபுடலாக வந்து வீட்டு விசேஷம் போல் என்னமோ வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது நம்ம சகுந்தலா. அப்பான்னு பார்த்து அதிகாரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சகுந்தலா வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மதுமிதா நம்ம வீட்டுக்கு தான் வரப்போகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இங்கே வரப்போகிறாங்களா? பகல் கனவு எதுவும் கண்டீங்களா? இல்லை மதுமிதா வாய்ஸில் வேறு யாரும் பேசுனாங்களா? மதுமிதா வாய்ஸில் வேறு யாரும் பேசல, மதுமிதா தான் ஃபோன் அடித்து பேசியிருக்கா, அதுவும் வீடியோ காலில். நான் உங்களை ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்காகவும் ஏதாவது திட்டம் போட்டு வைங்க. மதுமிதா வந்து மடக்கி மடக்கி ஏதோ கேள்வி கேட்க போகிறா. அவள் குரல்லே வந்து கொஞ்சம் திமிரு வந்து தெரிஞ்சிச்சு, ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டானே பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே லட்சுமணன் பக்கத்தில் இருக்காங்க. என்னம்மா ஆச்சுன்னொன்னே மதுமிதா இங்கே வரப்போகிறா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல அபிஷேக் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்டா அபிஷேக் எதை வச்சு சொல்கிற? ஏன் கண்ண முன்னாடி தானே திக்கு திக்குன்னு பண்ணாங்க. அதாவது மதுமிதா வந்து அங்கே உட்காந்து இருக்கிறத பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம லட்சுமணன். உடனே அதெல்லாம் இல்லை, எனக்கு இது மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன்டா அவங்க பணத்துக்காக கூட இது மாதிரி கேம் விளாண்டுருக்கலாம்ல, என்னடா நீ இது கூட செய்ய மாட்டியா? சகுந்தலா பாருமா, இன்னமும் அவன் இதே காஸ்டியூம்லேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். நீ தான் வந்து மதுமிதா முன்னாடி உட்காந்துருக்கிறது எல்லாம் தெரிஞ்சிட போதே, முதல்ல வந்து ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். சரி மாமா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வேக வேகமாக போகிறாங்க நம்ம அபிஷேக்கு. அதே மாதிரி காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே வந்துடுறாங்க கேஷுவலாக. மதுமிதா வந்து பாட்டிக்கிட்ட பார்த்தோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா நீ திருப்பி இந்த வீட்டுக்கு வந்துட்ட, என் பேரன் எங்கம்மா? அவர் பத்திரமா தான் இருக்காங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவர் ஜம்முன்னு இருக்கார் பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, மதுமிதா உனக்கு யாராலம்மா பிரச்சனை சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் எங்கே போனீங்க, கௌதம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கௌதம் பத்திரமா இருக்கார், கௌதம் இப்போதைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்தையும் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இல்லைம்மா கௌதம் கிட்ட ஃபோன் அடிச்சு கொடுமா, நானே வந்து பேசுகிறேன், அவனை வீட்டுக்கு வர சொல்கிறேன், நீ வந்துட்டல்ல, அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை, இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு வச்சிடுறேன், அதுவும் இப்பயே அதிகாரியே வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சகுந்தலாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அவ மாஸ்டர் மைண்டாக எதுவும் செயல்பட்டுருக்காளா, நமக்கே வந்து டஃப் கொடுப்பா போல இருக்கேன்னு சொல்லி சகுந்தலா வந்து யோசிக்கிறாங்க. பேரதிர்ச்சியாயிடுறாங்க நம்ம மாயாவும் அதே மாதிரி பாட்டியும். என்ன நீ சொல்கிறீங்க, அதிகாரி இங்கே வர சொல்கிறீங்களா, அப்போனா உங்களுக்கு எதுவும் பிரச்சனையாயிட போகுது. அதெல்லாம் இல்லை மாயா, எனக்கு என்ன பிரச்சனையாக போகுது? ஊர் பக்கம் கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. நம்ம பாட்டி வந்து என்னம்மா நீயே வந்து அதிகாரியை வந்து வர சொன்னனா பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது, பிரச்சனை ஆக போகுது, ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பிரச்சனையாக போகுது. அது மாதிரி நான் தெள்ள தெளிவாக முடிவு பண்ணிட்டேன்னு அபிஷேக்குக்கு வந்து குப்புன்னு வேர்த்துருது. இது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அதிகாரி வந்துடுறாங்க. என்ன மேடம் எங்களை சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்றீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து, என்ன சார் யார் உங்களுக்கு ஏதாவது கொடுத்தாங்களா, என்னை தூக்கி உள்ளே வைக்கணுன்னே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க போல இருக்கே, நான் வெளியில் வந்து போயிருக்கேன், வெளியில் போனப்போ நான் ஆதாரத்தெல்லாம் எடுத்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கூட விசாரிக்காமல் என்னை தூக்கி உள்ளே வைக்கிறதுலேயே குறியாக இருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே அவங்க தடுமாற்றத்தோடு பேசுகிறாங்க. மதுமிதா அதை நோட் பண்ணிடுறாங்க. என்ன மேடம் என் மேலேயே வந்து இது மாதிரிலாம் சொல்கிறீங்களா, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்ன ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குங்கிற மாதிரி அதிகாரி கேட்டோன்னே, அப்படியா, அப்போனா என்ன தூக்கி உள்ளே வைக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? அந்த ஒரு நபர் வந்து சொன்னானே வாய் வார்த்தையாக தானே சொன்னான், அப்படியே வந்து ஆதாரம் எதுவும் காட்டலல்ல அப்படின்னு சொன்னோன்னே வந்து அதெல்லாம் முடியாது, நீங்கள் என் இடத்துலேருந்து வெளியில் வந்து போயிருக்கீங்க, நானும் பெரிய இடமா ஆச்சேன்னு சொல்லி ஐயோ பாவம்னு பார்த்தா ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்லி அதிகாரி வந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து மைக் எடுத்துகிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து மாதம் வந்து ஒரு 20-30 பேர் கிட்ட வராங்க. மதுமிதாவுக்கு வந்து என்ன மேடம் நீங்கள் வர சொல்லியிருந்தீங்களே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுக்கு மேடம் சின்ன பிரச்சனையை பெருசாக்கிறதுக்காக ஏகப்பட்ட பேரை வந்து கூப்பிட்ருக்கீங்க, அதாவது நீங்கள் செஞ்ச தப்புனால என் புருஷனோட பேர் வந்து இவங்கள்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டு போயிருக்கு, அதை எல்லாத்தையும் வந்து திருப்பி எடுத்து கொடுக்கணுன்னா கண்டிப்பாக நான் இவங்கள தானே கூப்பிடணும். கௌதம் எங்கே, கௌதம் எதுக்கு ஓடி ஒளியிறாரு, கௌதம் ஓடி ஒளியிறாருன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது நீங்கள் தானே எங்களுக்கு தோணுமா தோணாதா? அவருக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதனால அவர் நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காரு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த பிரச்சனையெல்லாம் கூடிய சீக்கிரம் நான் இப்பயே சால்வ் பண்ணுறேன், சால்வ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு கௌதம் வரதான் போகிறாரு, உங்கள் முன்னாடி பேச தான் போகிறாருன்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க.
உங்கள் நம்பருக்கெலாம் வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கன்னு சொன்னோன்னே அந்த மைக் வச்சிருக்கிற எல்லார் ஃபோனுக்கும் அந்த வீடியோ வந்து வந்துடுது. யாரோ ஒரு நபர் வந்து கௌதம் காரை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அன்னைக்கு டேட்டில் வந்து மாஸ்க் போட்டுட்டு இது எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிருது போல இருக்குது. என்ன மேடம் அவங்களுக்கெல்லாம் ஆதாரம் அனுப்புகிறீங்க, என்ன பண்ணுறது? உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சேன்னா அதுக்கப்புறம் ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அதனால தான் அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருக்கேன். ஒரு 30 பேருக்கு அனுப்பிச்சிருப்போமா அப்படின்னு சொன்னோன்னே உடனே அதிகாரி வந்து பார்க்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க, இதை கூட எங்களால் நம்ப முடியாதுல்ல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு 4 நாள் முன்னாடி தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த ஆதாரம் வந்து கேமராவில் எல்லாமே வந்து கிடையாதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே ஒரு கேமரா இருந்திருக்கு, அதையும் நீங்கள் பாருங்கன்னு சொல்லி அதுவும் வந்து மைக் வச்சுருக்கிறவங்கள்ட்ட வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு கௌதம் எந்த விதமான தப்பு பண்ணலன்னு. என்ன சார் இந்த பிரச்சனையை எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இவங்க இடத்துலேருந்து ஒரு நபரை வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். அந்த ஒரு நபர் சொன்ன வாக்குமூலத்தையும் கேளுங்கன்னு சொன்னோன்னே கௌதம் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் இது எல்லாமே பண்ணியிருக்காங்கங்கிற விஷயத்த வந்து தெள்ள தெளிவாக வந்து அவர் சொல்கிறாங்க. உடனே என்னடா அது எல்லா ஆதாரத்தையும் வந்து பக்காவாக வந்து ரெடி பண்ணிட்டாங்களே மதுமிதா, சரி நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிகாரி வந்து போகலான்னு பார்க்குறாங்க. நான் இப்போ உங்களுக்கு புகார் வந்து கொடுக்குறேன், தயவு செஞ்சு விசாரிங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் நான் உங்களை சும்மா விட மாட்டேன். எங்களை ஓட ஓட விட்டுருக்கீங்க, பார்த்துக்கங்க, நாங்கள் திருப்பி வந்து எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுவோம் உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன மேடம் சொல்கிறீங்க, இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் இதெல்லாம் காரணங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. இதை வச்சு நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும், இல்லாட்டி நான் என்ன பண்ணுவேன்னா மேல் இடத்துக்கு கொண்டு போவேன். அப்புறமேட்டுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்கிற விஷயம் கூட எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி பூந்து விளாட்றாங்க நம்ம மதுமிதா. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சகுந்தலா வந்து நல்லவங்க மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மதுமிதா என்னம்மா சொல்கிற, அப்போனா இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க அந்த 25 கோடி ரூபா யார் எடுத்தாங்களோ அவங்களுக்கும் இதுக்கும் தான் சம்மந்தம் இருக்குது. மதுமிதா வந்து கண்டுபிடிச்சது எல்லாமே கரெக்டு தான். கௌதமும் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை ஆக்கியிருக்காங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாது. என் பையனையும் மருமகளுக்கும் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் ஆக்கியிருக்காங்கன்னா அது யாராக இருந்தாலும் சும்மா விடக்கூடாது. இப்பயே நான் வந்து கண்டுபிடிச்சி காட்டுறேன்னு சொல்லி அதிரடியாக வந்து அந்த ஒருத்தவங்க வந்து தூங்கிட்டு இருந்தாங்களே, அந்த 25 கோடி ரூபா எடுத்ததாக அபிஷேக் வந்து பழி போட்டாங்களே, அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்களும் அவங்க ஒய்ஃபும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என் பையனையும் மருமகளையும் வந்து பிரச்சனையாக்குனது இவன் தான், இவனை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும், அதுக்கு தானே இவ்வளோ ட்ராமாவும் இவன் போட்டுக்கிட்டு இருக்கான், தயவு செஞ்சு சொல்லு, இல்லாட்டி வச்சுக்க என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சகுந்தலா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க.